அமயம் தெய்வம் நிர்மலஸ்படி ஆதாரம் சர்வ வித்யான பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யின் பணிவான நமஸ்காரங்கள் வக்ரகுரு பெயர்ச்சி வக்ரகுரு பெயர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது வக்ரம் அப்படின்னு சொல்லும்பொழுது சூரியனிலிருந்து குரு ஐந்து ராசிகள் தள்ளி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரம் வக்கரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு இதில் என்ன அப்படின்னா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் வக்கரமாகும் ராகு கேத்து சூரியன் சந்திரனை தவிர மிச்சம் இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியது பார்த்த மிச்ச அஞ்சு கிரகங்கள் சூரியன் சனி புதன் சுக்ரன் செவ்வாய் இந்த அஞ்சு கிரகங்களும் வக்கரமடையும் ஆனால் புதனும் சுக்கரனும் வக்கரமடையக்கூடிய காலகட்டம் பார்த்த ஒரு ரெண்டு ராசி தாண்டும் பொழுதே வந்து அதாவது புதன் சுக்ரன் இதெல்லாம் வந்து ரெண்டு ராசி சூரியனை விட்டு தாண்டும் பொழுதே வக்கரகதி அடைஞ்சிரும் ஆனால் குரு சனி இந்த ரெண்டு கிரகங்களும் ராஜகிரகங்கள் மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியனை விட்டு ஐந்து அதாவது சூரியன் சூரியன் வந்து அஞ்சு ராசிகள் தாண்டி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து வக்கரகதி அடையும் அதற்கு பிறகு வந்து ஒம்பதாவது ராசியில் வக்கர நிவர்த்தி அடையும் பொதுவாகவே அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தேன்னா இந்த வருஷம் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ரகதி குரு பகவான் அடைகிறார் சூரியனுடைய ஒளியை விட்டு ரொம்பவும் தீரம் தூரம் போகிறா மாதிரி இருக்கும் அதை தவிர பார்த்த உங்களுடைய பொதுவாகவே குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதை அந்த காலகட்டத்தில் ப வக்கர நிவர்த்தி அடைகிறார் சரி குரு பகவானை பொறுத்தவரம் அப்படின்னு பார்த்து ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசி போகிறதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதிமூணு மாதம் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு நாட்கள் ஒரு நட்சத்திர பாதத்தை அவர் கடப்பார் ஒரு ஒரு நட்சத்திர பாதத்தை கிடக்கணும்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு நாப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நாள் ஆகும் இவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் அப்படின்னு சொல்லும்பொழுது மினிமம் பன்னெண்டு மாதங்கள் இல்லைன்னா ஒரு வருஷத்துலேருந்து பதிமூணு மாதம் வரலும் ஆகும் இப்போ வக்கரகதியில் பார்த்தேன்னா நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் இருக்கார் எப்போன்னா அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார் இந்த வக்கரகதியில் பார்த்தேன்னா மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மூணாம் பாதம் வரலும் வரர் அதற்கப்பறம் வக்கர நிவர்த்தி ஆகிடுறது சரி இப்போ வக்கரம் ஆகும்பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம் வக்கரமாகறது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பின்னோக்கி செல்லக்கூடியதாக தெரியுமே தவிர பின்னோக்கி எந்த கிரகமும் செல்லாது ராகுகேதுவை தவிர எந்த கிரகங்களும் பின்னோக்கி செல்லாது அதாவது சூரியனுக்கும் குருவுக்கும் உண்டான இடைவெளி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து பின்னோக்கி செல்வதை போல தெரியும் அதாவது ரெண்டு ட்ரெயின் பேரலெல்லாம் போகும்போது ஒரு ட்ரெயினை விட நம்ம போயிட்டுருக்கிற ட்ரெயின் வந்து பின்னாடி போகிற மாதிரி இருக்கும் ரெண்டுமே ஈக்குவல் டிஸ்டன்ஸில் ஈக்குவல் ஸ்பீடில் அதனுடைய ஆர்பிட்லேயே போயின்னு இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகதி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவருக்கு உண்டான அந்த ஒரு தீட்சிணியம் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதன் மூலியமாக நல்ல அதாவது சுபத் கிரகமான குரு பகவான் அதாவது அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர் அதாவது கிரகங்களிலேயே முதல் சுபர்னு சொல்லக்கூடியவர் கிர குரு பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் கெடுதலை செய்ய மாட்டார் அதனால் வந்து ஒன்று அவருடைய விஷயத்தை அவர் செய்ய வேண்டிய க விதி செய்வாரை தவிர அவருக்கு எதிர்வினையாக செய்ய தெரியாது செய்யவும் மாட்டார் தவறான விஷயங்கள் செய்ய மாட்டார் அதனால தான் அவர் குரு பகவான் பேர் வச்சு குரு அப்படின்னு சொன்னாலே அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர் சரி இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடம் அதிகமாக வலுப்பெறும் தனித்த குரு தனித்த அந்தனன் பால்னு சொல்லுவாங்க தனித்த குரு இருந்ததுன்னா ரொம்ப அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த இடத்துக்கு கெடுத்துரும் அதனால் தனித்த குருவாக இருக்கிறத விட அது பார்க்கக்கூடிய இடம் அதை தவிர அத்தோடு சேர்ந்த கிரகங்கள் அத்தோடு அதை பார்க்கக்கூடிய கிரகங்கள் நல்லபடியாக இருந்ததுன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சரி இப்போ குருவாக இருக்கே இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா இருக்கும் போது என்னென்ன சுப பலன்கள் கொடுக்கணுமோ அந்த சுப பலன்களை கொடுக்காமல் நிறுத்துவார் இதன் மூலியமாக சுபங்கள் வரக்கூடியது அப்படின்னு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு தடங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் இப்போ ஏற்கனவே சிறு தடங்களில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல நேரமாக மாற்றமாக அமையும் அதாவது அப்படியே மாற்றி செய்யும் அதுதான் வந்து வக்கரகதியினுடைய ஒரு பெரிய நிமித்தமே இப்போ வக்கரகதியில் இருக்கும்பொழுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுடைய சம சப்தம பார்வையில் குரு வக்கரகதியில் பொழுது அந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா யோகம்னு சொல்லக்கூடியது அமையுது இந்த யோகம் அமையிறதுனால என்ன அப்படின்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு இது எப்போது அமையும் அப்படின்னா சூரியன் விருச்சிகத்தில் வரும்போது இந்த வருஷம் வந்து குருவும் வந்து ரிஷபத்தில் இருக்கார் ரிச்சிகரம்னா கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதத்தில் சூரியன் வரும்போது சிவராஜயோகம் அமையிறது இதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இப்போ வந்து பொதுவாகவே இந்த மிருக சீரிஷம் ரெண்டாம் பாதத்திலேருந்து ரோஹிணி மூணாம் பாதம் இது எல்லாமே ஒரே ராசியிலே இருக்குது சரி ஒரே ராசியிலே இருக்கிறதுனால வந்து இது ஒரு பெரிய மாற்றத்தை எப்படி கொடுக்கும் அப்படின்னா இருக்கும் பொழுது அதனுடைய பாதங்கள் மாறுறதுனால ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் வந்து நவ நவாம்சத்தில் அது பாதங்கள் மாறும் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னால் கன்னியில் வரும் அதற்கு பிறகு ஒன்றாம் பாதம்னு சொல்லும்போது சிம்மத்தில் வரும் அதற்கு பிறகு ரோஹிணி நாலாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கழகத்திலையும் மூணாம் பாதம்னு சொல்லக்கூடியது மிதுனத்துலேயும் வரும் ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த நவாம்சத்தில் இருக்கக்கூடிய இடத்தை வச்சு அதனுடைய பலன்களும் மாறும் பார்வைகளும் மாறும் இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் ஏன்னா கண்ணீர் கண்ணீர்லேருந்து சூரிய பகவான் புரட்டாசி இருபத்தி ஒன்பதாம் தேதினா முப்பது முப்பதாம் தேதிக்கு மேலே அவர் வந்து துலாத்துக்கு போடுவர் துலாம் ரிச்சிகம் தனுசு இதுக்கு போகிறார்னு வச்சுக்கோங்க மார்கழி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து தை மாதம் இருபத்தி ஒம்பது தேதி போது மகர ராசிக்கு போய் இருபத்தி ஒம்பது தேதிக்கு போகிறார் இந்த நாலு மாதம்னு சொல்லக்கூடியது நூற்றி இருபத்தி ஒம்போது நூற்றி இருபது நாளில் தான் வந்து பொதுவாகவே இந்த வக்கரகதி அடையிறது சரி குரு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து காரகத்துவம் அப்படின்னு ஆனால் குரு பகவானுக்கு உண்டான காரகத்துவம் புத்திர காரகன் அவர் வந்து தன காரகன் அது தவிர வந்து தொழிலுக்கு முக்கியமானவர் லாபத்தை ஈட்டி கொடுக்கணும் அப்படின்னா குரு தான் மிக மிகவும் முக்கியமானவர் தொழிலில் மாற்றங்கள் வரணும் அப்படின்னா குரு மிகவும் முக்கியமானவர் அதனால் வந்து குரு வக்கரகதி அடையும் போது இந்த நாலு ஏரியாவும் பாதிக்கப்படும் அதாவது புத்திர காரகத்துவமும் திருமணத்திற்கு பாக்கியத்தையும் அது தவிர தன காரகத்துவமும் அதை தவிர பார்த்த இல்லையானால் அவருடைய தொழில் ஸ்தானத்தையும் அதை தவிர காரகம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானத்தையும் காரகத்தையும் சொல்கிறது இந்த நாலு விஷயங்களும் பிரச்சனைகளுக்கு உண்டாகும் சரி இப்படி பிரச்சனை வரும்போது என்ன பண்ணலாம் எளிய பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டான தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சிட்டு வர்றது சரி அதற்கப்புறம் வந்து அவருக்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் அங்கே போய் கொடுத்துட்டு வர்றது அதை தவிர வந்து படிக்கக்கூடிய சிறார்கள் சின்ன குழந்தைங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் அவர்களுக்கு எழுது பொருட்கள் இல்லைன்னா அவர்களுக்கு உண்டான படிப்பு பொருட்கள் வாங்கி பொருட்களாக வாங்கி கொடுக்கறது பைசாவாக கொடுக்காம அதை தவிர பார்த்தேன்னா மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுக்கறது குருவுக்கு உண்டானது இந்த அரச மரம்னு சொல்லுவோம் இந்த அரச மரம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் முல்லை செடியில் கொடி அது சொல்கிறோம் இல்லையா அது வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையோ இல்லை வந்து முல்லை செடி கொடியெல்லாம் வந்து ஆற்றுலையே வைக்கக்கூடியதாக இருக்கலாம் இதெல்லாம் வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் குரு பகவானுக்கு உண்டானது மூக்குக்கடலை கடலை தானமாக கொடுக்கறது இல்லை சுண்டல் வந்து பண்ணிட்டு அது வந்து கோவிலில் கொடுத்து அதன் மூலியமாக அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எளிய பரிகாரத்தின் மூலியமாக அதாவது சுண்டல் பண்ணி தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணி கொடுக்கறதுனால நல்லது இல்லையா வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை எழுந்து அதாவது ஆறிலிருந்து எழுது அதாவது ஆறு மணிக்கு சூரிய ஹோ சூரியனுடைய உதயம்னு சொன்னோமே ஆனால் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையாக இருக்கும் முதல் ஒரு மணி நேரம் அந்த ஹோரையில் நெய்யில் வந்து விளக்கு குரு பகவானுக்கு போடுறதன் மூலியமாக தட்சிணாமூர்த்திக்கு போடுறதன் மூலியமாக உங்களுக்கு எந்தவிரு பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும் இல்லைன்னா படித்த நீங்கள் படித்த ஆசிரியரை போய் வணங்கிட்டு வர்றது அருகில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள் இவர்களை போய் வணங்கிட்டு வர்றது இதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதாவது குரு வக்கரத்தின் மூலியமாக அது வக்கரம் பிரச்சனைகள் இல்லாமல் செல்லக்கூடும் அதுவும் பண்ண முடியல அப்படின்னா மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்த இல்லையானால் காயத்ரி மந்திரம் இந்த காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை ஒரு ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது ஜபிக்கிறதன் மூலியமாக இந்த காயத்ரி மந்திரம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் இந்த குரு காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை சொல்கிறதன் மூலியமாக பிரச்சனைகள் எல்லாம் குறையும் அது இல்லையா இன்னொரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்றத காயத்ரி மந்திரத்தையும் சொல்லலாம் இதில் ஏதாவது ஒன்றை வந்து டெய்லி ஜபிச்சின்னு வர்றதும் ரொம்பவும் விசேஷம் ஒரு நாளைக்கு மூணு தடவாக சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சென்றுவிடும் சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு வக்கர பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அட் அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் கொடுத்த இல்லையானால் ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி அது தவிர லக்ன சந்தி ஏதாவது இருந்ததே ஆனால் அதற்கு பிறகு அதில் அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதற்கு அப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கோச்சாரத்தின் வழியாக உங்களுக்கு என்ன பலன் எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை வக்கரகுரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷபம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ர பகவான் இந்த குரு பெயர்ச்சி வக்கர குரு பெயர்ச்சியின் பொழுது பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கார் இந்த வக்கரகுரு பயிற்சியில் ராசியிலேயே ரிஷபத்தில் வந்து போன வருஷம் அதாவது இந்த வருஷம் மே மாதத்துலேருந்தே இருக்கார் அவர் மே இந்த வருஷம் மா இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரலாம் இங்கே தான் இருக்க போகிறார் வக்கரகதியிலையும் வந்து இதே ராசியிலே தான் வக்கரகதி ஆறுது அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலேருந்து ரோகிணி ரோகிணி வரலும் போயிட்டு திருப்பியும் வரார் இப்போ பார்த்தேன்னா உங்களுக்கு முரு ஏதாவது குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோடு அதிகமாகும் பொதுவாகவே குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்த்த இடத்தை வலுப்படுத்துவார் அதனால் தான் இருக்கும் இடத்தை கெடுப்பார்னு கிடையாது தான் இருக்கும் இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் அதாவது உங்களுக்கு வந்து அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு உடல் உழைப்பை விட மனசு உழைப்பு கொஞ்சம் அதிகமாகும் மூளை வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கறவளுக்கு கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது எப்போனா இப்போது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு மாதம் அந்த ஒரு மாதத்தில் வந்து ஆகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அதற்கு பிறகு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே வந்து அவளுக்கு குழந்தை பிராப்தி ஆகக்கூடிய வாய்ப்பு ஏன்னா குரு பகவான் வக்கரகதியில் வந்து நவாம் சத்திர கன்னியாராசியில் இருக்கிற அதாவது மிருகசிரிஷம் ரெண்டில் ஒரு மாதம் இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் ஆகிறது கஷ்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் வக்கரகதியில் இருக்கும் பொழுது குழந்தை பிராப்தியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வீடு வாங்கிறதுக்கு பார்த்துருந்தா சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது திருமணத்திற்கு ஒன்று ரெண்டு தரம் தடங்கள் வந்து அதற்கு பிறகு ஆகும் இந்த காலகட்டத்தில் திருமண பாகியம் நிச்சயமாகவே இருக்கும் ஆனால் இந்த வக்கரகதியின் பொழுது பார்த்த இலையானால் குரு பகவான் வக்கரகதியில் சம சமசப்தமத்தை பார்க்கறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரும் கல்யாணத்துக்கு வரக்கூடிய வரண் சற்று தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நரசுவர் ராசிக்காரர்களுக்கு இருக்குது இதை தவிர பார்த்தேன்னா உங்களுக்கு வெளிநாடு படிக்கிறதுக்கு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு மாதம் தள்ளக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு ஒரு மாதம்ன்றது வந்து நவம்பர் பத்து தேதி பதினஞ்சு தேதிக்கு மேலே தான் வந்து பதினஞ்சு இருபது தேதிக்கு மேலே தான் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வரும் ஒரு ஒரு மாதம் போகும் இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வெளிநாட்டில் போய் படிக்க வேண்டிய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்த அவர்களுக்கு ஒரு மாதம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் மூலியமாக வேண்டிய உதவிகள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் இருந்தாலும் நிச்சயமாக வரும் இதில் என்னென்னா பொதுவாகவே வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காது இருந்தாலும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே அஞ்சு எழுவும் போது இந்த நான்கு விஷயத்தை அந்த மூன்று விஷயத்தையும் பார்க்குறார் தான் இருக்கிற இடத்தோடு சேர்த்து தான் இருக்கும் இடத்தில் தனித்து இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார் என்னென்னா ஒரு ப ப்ராப்பராக ஒரு விஷயத்தை யோசித்து அதில் முடிவோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி ரொம்ப அதை வந்து டூ மச் ஆஃப் அனலிசிஸ் லீட்ஸ் டு பரலிசிஸ்ன்னு அந்த மாதிரி ரொம்ப ஒரே விஷயத்தை அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது அதுக்கப்புறம் வந்து எதில் ஆரம்பித்தோன்றதே தெரியாத அளவுக்கு போகக்கூடியதை இந்த குரு பகவான் ஒன்று பண்ணிவிடுவார் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் அதிபதி அதை தவிர பதினொன்றாம் அதிபதி பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாகியம் வரும் ஆனால் முதல்ல வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு தட்டும் அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்றாம் மாதம் வரணும் அதாவது பதினொன்று பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான காலகட்டத்தில் நிச்சயமாக தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த பொதுவாகவே குரு பகவான் வ இருக்கும் இருக்கும்பொழுது சூரியனோட சமசப்தம பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து சிவராஜ யோகம்னு சொல்லுவோம் சிவராஜ யோகம் அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கும் அது ஒரு பெரிய விஷயம் ராஜ பெரிய ராஜனுக்கு வரக்கூடிய யோகத்தை சொல்லக்கூடியது அதாவது நீங்கள் இருக்கும் பிளாட்ஃபார்மை பொறுத்து அதை நீங்கள் ஒரு ப்ளா ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அதில் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது இந்த சிவராஜ யோகம் வர்றதுனால எல்லா விஷயத்திலையும் வெற்றி கிடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த குரு பயிற்சியில் வந்து சிறு சிறு தடங்கல்கள் உங்களுக்கு வந்தாலும் அதாவது படிப்பிலும் சரி போட்டியிலும் சரி வெளிநாடு போய் படிக்கிறதுலையும் சரி சிறு தடங்கள் முதல்ல ஒரு ஒரு மாதம் வந்தாலும் அதற்கு பிறகு பெரிய ஏற்றத்தை நீங்கள் கிடைக்க உங்களுக்கு கிடைச்சே தீரும் எதவிர பார்த்த தந்தையின் தந்தையின் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் அதற்கு பிறகு ஒரு மாதம் கழித்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது சிவராஜ யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் குழந்தை பிராப்திக்கு பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தாலே ஏன்னால் பணம் வரவேற்க பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வக்கர குரு பயிற்சி ஒரு பெரிய அதிர்ஷ்ட பயிற்சின்னு சொல்லலாம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது கோவிந்த அகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போய்ட்டு வர்றதன் மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் நிச்சயமாக உங்களுக்கு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது கோவிந்தவாடி அகரம் அப்படின்னு பேர் அதுக்கு அது கோவிந்த அகரம்னு அது அதை போய் பார்த்துட்டு வாங்கும் இந்த வக்கரகுரு பயிற்சி ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோபவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்